சென்னைக்கு அருகே உள்ள சின்ன கிராமம் kovilpuram. அங்கே ஒரு பழைய கோவில், ஒரு மர்மம் மற்றும் இரு இதயங்களின் காதல். ராதிகா, ஒரு புதிய வயது நகரவாசி, தன் தாத்தாவின் இறப்புக்குப் பிறகு கோவில்புரத்திற்கு வருகிறாள். கிராமத்தில் அவரது பாட்டி வசிக்கிறார். பாட்டி ஒரு பழைய ஓலைச்சுவடியை ராதிகாவிடம் கொடுக்கிறார். அதில் கோவிலின் கீழே ஒரு புதையல், ஆனால் அதைத் திறக்க ஒரு தியாகம் தேவை என்று எழுதப்பட்டுள்ளது. ராதிகா கிராமத்து இளைஞன் கார்த்திக்குடன் சேர்ந்து புதையலை தேடுகிறாள். கார்த்திக் ஒரு ஏழை விவசாயி, ஆனால் படித்தவன். இருவரும் கோவில் குகையில் ஒரு பழைய சிற்பத்தை கண்டுபிடிக்கிறார்கள். அதில் இரண்டு இதயங்கள் ஒன்றாக தியாகம் செய்தால் மட்டுமே புதையல் திறக்கும் என்று உள்ளது. ராதிகாவுக்கும் கார்த்திக்குக்கும் இடையே காதல் மலர்கிறது. ஆனால் கிராமத்தின் மூதாதையர் விதி ஒன்று, புதையலை திறப்பவர் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. இதற்கிடையே கிராமத்தின் பணக்காரர் மகன் ராஜா ராதிகாவை திருமணம் செய்ய விரும்புகிறான். ஒரு நள்ளிரவு ராதிகா மற்றும் கார்த்திக் கோவிலில் மறைந்து கொள்கிறார்கள். புதையல் பெட்டியை திறக்கும்போது அதில் தங்க நாணயங்கள் இல்லை. இரண்டு பழைய தாலி முடிச்சுகள் மட்டுமே. அதில் எழுதப்பட்டுள்ளது, உண்மையான செல்வம் காதல்தான். ராஜா தன் சூழ்ச்சி வெளிப்படுகிறது. கார்த்திக் தன் புலம்பல்களை ராதிகாவின் பாட்டியிடம் சொல்ல, பாட்டி வெளிப்படுத்துகிறார், அந்த தாலிகள் உன் தாத்தா பாட்டியின் காதல் சாட்சி. புதையல் என்பது காதலை காப்பதற்கான பரீட்சைதான். ராதிகா மற்றும் கார்த்திக் கிராமத்தாரின் ஆசீர்வாதத்துடன் திருமணம் செய்து கொள்கிறார்கள். பழைய கோவில் புதுப்பிக்கப்படுகிறது. காதலின் வெற்றியை கொண்டாட கிராமத்தார் ஆண்டுதோறும் தாலி திருவிழா நடத்துகிறார்கள். காதல் என்பது பூமியில் விழும் நட்சத்திரம். அதை பிடிக்க முடியாவிட்டாலும் அதன் வெளிச்சம் வாழ்க்கையை முழுவதும் ஒளிர வைக்கும். இந்த கதை உங்கள் இதயத்தை தொடுமா?